உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
வணக்கம். சீமான் அவர்களுக்கு Y category security வந்து கேட்கப்படுகிறது. இதனுடைய பின்னணி என்ன? சீமானுக்கு ஏற்கனவே ஒரு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்தது. அந்த கொலை மிரட்டல் தொடர்பாக புகாரும் அளிக்கப்பட்டிருந்தது. நம்முடைய சீமானுடைய நாம் தமிழர் கட்சியிலிருந்து இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் ஒரு புகாரை பதிவு செஞ்சிருந்தார். காவல்துறையினரிடத்திலே அந்த புகாரை பதிவு செஞ்சிருந்தார். சீமான் அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்படுவது அப்படிங்கிறத முன்னிட்டு அதை முன்வைத்து இந்த புகார் வந்து வைக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக சீமான் அவர்களுக்கு Y category security, Y பாதுகாப்பு பிரிவின் கீழே பாதுகாப்பு கேட்பதாக தெரிகிறது. இந்த விவகாரம் ஒரு பக்கம் இருக்க, சீமானுடைய ஒரு வழக்கு அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் பேசப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நம்ம சுருக்கமாக பார்த்துருவோம். சீமானை பொறுத்த வரைக்கும் அண்மையில் நாம் தமிழர் கட்சி மிக தீவிரமாக தனித்து நின்று களம் காண்பதற்கு 2026 அந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் தனித்து நின்று களம் காண்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. அவர்களுடைய கட்சியில் ஏற்கனவே பல பேர் அந்த கட்சியிலிருந்து வெளியேறினாங்க. பல பேர் மீண்டும் கந்தசாமி அதியமான் போன்றவர்கள்லாம் மீண்டும் அந்த கட்சியில் இணைந்தாங்க. காளியம்மாள் போன்றவர்கள் அந்த கட்சியிலிருந்து வெளியே போனாங்க. வெற்றிக்குமரன் முன்பே நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போயிருந்தார். ஜெகதீச பாண்டியன் வெளியே போயிருந்தார். அவர்கள் வெளியேறி தமிழக வாழ்வுரிமை கட்சியில் வேல்முருகன் அவர்களுடைய கட்சியில் இணைஞ்சிருந்தாங்க. சீமான் அவர்களுடைய கட்சியில் மீண்டும் அருளினியன், கந்தசாமி அதியமான் போன்றவர்கள் இணைந்திருந்தார்கள். இடையில காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறினாங்க. அவங்க எதில் சேருவாங்க அப்படிங்கிறது ஒரு பேசுபொருளாக இருந்தது. திமுகவா விஜயோடைய தமிழக வெற்றி கழகத்தில் இணைவாங்களா அப்படிங்கிற பேசுபொருள் இருந்தது. இந்த நிலையில் காளியம்மாள் அண்மையில் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசும்பொழுது மீண்டும் இணைவீங்களா நாம் தமிழர் கட்சியில் அப்படின்னு சொல்லி கேட்டால் அதற்கு வந்து ஒரு சரிவர ஒரு பதிலை வந்து திட்டவட்டமாக அவங்க சொல்லலை. ஆனால் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் உங்களை இப்போ பார்க்க முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க நிருபர்கள். அப்படி கேட்கும்பொழுது காளியம்மாள் சொல்கிறாங்க, அப்படி சொல்லிட முடியாது, ஒரு சில பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு, நீங்கள் எதிர்பார்க்கிற இடத்துல கூட நான் இணையலாம் அப்படிங்கிறதையும் காளியம்மாள் பதிவு செய்கிறாங்க. அதனால் நாம் தமிழர் கட்சியிலே மீண்டும் காளியம்மாள் இணைய போகிறாரா அப்படிங்கிற ஒரு பேசுபொருளாம் இருக்குது. இந்த அளவில் 2026 சீமானுடைய நாம் தமிழர் கட்சி தனித்து களம் காண்பதற்கான அந்த முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதாக அவர்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சிருச்சு. பாமகவுடைய கூட்டணி நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசுபொருளாக இருந்து கொண்டே வருகிறது. இதில் அன்புமணிக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் மாற்று கருத்து இருப்பதாக வந்து பேசப்பட்டு வருகிறது. இதில் குறிப்பாக ராமதாஸ் அவர்கள் பாஜகவுடையும் அன்புமணி அவர்கள் அதிமுகவுடையும் இணையணும்னு நினைச்சாங்க. ஆனால் அந்த ஒரு கணக்கும் வந்து பாஜக அதிமுகவுடைய கூட்டணிக்குள்ளே போயிடுச்சுன்னா அப்படி போயிடுச்சுங்க அப்படிங்கிறதுனால அந்த கணக்கும் வந்து மிஸ் ஆயிடுச்சுன்னு பேசப்படுகிறது. இதுக்கு நடுவில் கலைஞர் பெயரிலே ஒரு பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாமக கௌரவ தலைவர் GK மணி அவர்கள் சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்திருந்தார். அதனால் பாமக திமுகவோடு இணைவதற்கான ஒரு திட்டம் இருக்கிறதா அப்படிங்கிறது பேசப்பட்டு இருந்தது. ஸோ இந்த அளவில் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தனித்து நிற்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குதா, விஜயோடு இணைவாங்களா அப்படின்னு சொல்லி பேசப்பட்டிருந்தது. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் திராவிடம் தமிழ் தேசியம் இரண்டும் தங்களுடைய இரண்டு கண்கள் அப்படின்னு சொன்னதுனால விஜய் கட்சியோடு கொள்கை ரீதியாக முரண்பாடு இருப்பதாக இருக்கிறதுனால நாம் தமிழர் கட்சி விஜய் கட்சியோடு இணைய முடியாது அப்படிங்கிறத திட்டவட்டமாக சொல்கிறாங்க. இந்த ஒரு நிலையில் நாம் தமிழர் கட்சி குறைந்தபட்சம் அதிமுகவோடு எடப்பாடியோடு இணையலாம் அப்படிங்கிற கருத்தை ஒரு சில பேர் எழுப்பினாலும் கூட சீமான் அவர்கள் தனித்து நின்று களம் காண்பதிலே உறுதியாக இருக்கிறார் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடாக இருக்குது. இந்த ஒரு நிலையில் சீமான் அவர்களுடைய தொடர்ச்சியாக அவர் மீது பெரியாரை பற்றி பேசிய வழக்குகள், ஒரு நடிகை விவகாரம் தொடர்பான வழக்குகள் இதெல்லாம் இருந்து கொண்டே வந்துகிட்டு இருந்தது. அந்த சர்ச்சையை சந்திச்சுட்டு இருந்தாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் புதியதாக தெலுங்கு மக்கள் சில பேர், குறிப்பாக தெலுங்கு முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் வீரவடுகன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் ஒரு பக்கம் வைத்திருக்கிற சந்தோஷ் அப்படிங்கிறவர், இந்த மாதிரி இவங்கெல்லாம் ஒரு சில குற்றச்சாட்டுகளை வச்சுருந்தாங்க. அதில் தெலுங்கு முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற அமைப்பை சேர்ந்தவர்கள் சீமான் தொடர்ந்து தெலுங்கு மக்களை ஒரு சில வார்த்தைகள் சொல்லி குறிப்பிடுவதும், அவர்களை அந்நியர்கள் என்று குறிப்பிடுவதும், இப்படியெல்லாம் பேசப்படுவதும் தவிர்க்கப்பட வேண்டும், அவர்களை தொடர்ந்து தரம் தாழ்த்தி பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. ஆனால் சீமான் அவர்களோ நாம் தமிழர் கட்சியினரோ தெலுங்கு மக்களை தரம் தாழ்த்தி பேசினதில்லை, அந்நியர்கள் ஆளக்கூடாது தமிழ்நாட்டை, தமிழர் தான் ஆளணும் அப்படிங்கிற கருத்தை முன்வச்சு பேசக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருந்து கொண்டு வருகிறது. இதே கருத்தை தெலுங்கு முன்னேற்ற கழகம் இப்படி வச்சுது அப்படின்னாக்கா, இதே கருத்தை வீரவடுகன் சந்தோஷ் அப்படிங்கிற ஒரு தனிநபர் தம்முடைய இன்ஸ்டாகிராம் பதிவு வாயிலாக இதே கருத்தை ரொம்ப காட்டமாக சட்டவிரோதமாக முன் வச்சிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். வன்முறை போக்கு கையாண்டிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அதில் என்ன அப்படின்னா அருவா கத்தியெல்லாம் வச்சிருந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சீமான் அவர்கள் தொடர்ந்து தெலுங்கு மக்களை நாம் தமிழர் கட்சியினரும் சீமான் அவர்களும் ஒரு அவர்களை இந்த நாட்டு இந்த மண்ணுக்கு உண்டானவர்கள் இல்லை என்பது போல சித்தரித்து அவர்களை பற்றி நீங்கள் ஏதாவது பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா மரணம் நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட சீமானுக்கு நேரடியான ஒரு கொலை மிரட்டலை அவர் விடுத்திருந்தார். இதற்கு சீமான் அவர்களுடைய அபிமானிகள் மற்றும் நாம் தமிழர் கட்சியினர், தமிழ் தேசியவாதிகள் பலரும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் அதாவது சமூக நீதி பேசக்கூடியவர்களோ, பெரியாரிஸ்டுகளோ, குறிப்பாக திருமுருகன் காந்தி போன்றவர்களோ, திமுகவை சார்ந்தவர்களோ, திராவிட ஐடியாலஜி சார்ந்தவர்களோ யாருமே இதுக்கு கண்டனம் தெரிவிக்கலை அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டாக தமிழ் தேசியவாதிகள் மத்தியில் இருந்தது. இருந்தும் இந்த ஒரு நபர் மீது புகார் அளிக்கப்பட்டிருந்தது. இடும்பாவனம் கார்த்தி நாம் தமிழர் கட்சி சார்பாக புகார் அளிச்சிருந்தார். அதே போன்று நிறைய பேர் வந்து இது குறித்த புகார்களை அங்கங்கே முன் வச்சிருந்தாங்க. இப்போது அந்த புகாரின் அடிப்படையிலே சீமான் அவர்களுக்கு Y பிரிவு பாதுகாப்பு அப்படிங்கிறது கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையிலே இந்த Y பிரிவு பாதுகாப்பு பொறுத்த வரைக்கும் ஒரு சில நடிகர்களுக்கு இப்போ அண்மையில் விஜய்க்கு கூட வழங்கப்பட்டிருந்தது இந்த Y பிரிவு பாதுகாப்பு அப்படிங்கிறத உள்துறை அமைச்சகம், அதாவது அமித்ஷா அவர் தான் வந்து நேரடியாக வழங்க வேண்டிய அதிகாரம் உடையவராக தெரிகிறார். அப்போது இதுக்கு நடுவில் சீமான் அவர்களுக்கு அந்த நடிகை மீதான அந்த வழக்கு அப்படிங்கிறது மீண்டும் தூர்வாரப்படுகிறது. அதில் இடைக்கால தடை நீட்டிப்பு செய்து உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த வழக்கில் 12 வாரங்களில் விசாரணை மேற்கொண்டு அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த விசாரணை மீதான இடைக்கால தடை அப்படிங்கிறத நீட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக சீமான் தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் இப்போ உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. ஸோ ஒரு பக்கம் சீமான் அவர்களுடைய அந்த நடிகை விவகாரத்தில் அந்த மோசடி, வல்லுறவு புகார், இந்த வழக்கை ரத்து செய்ய வேணும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை வைத்து சீமான் தரப்புலேருந்து மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. இந்த மேல்முறையீடு மனு மீதான விசாரணை தான் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருந்தது. இந்த விசாரணை தான் அவர் மீதான அந்த இடைக்கால தடை அப்படிங்கிறது, இந்த விசாரணைக்கு இந்த வழக்கு மீதான இந்த வழக்கு விசாரணை மீதான இடைக்கால தடை அப்படிங்கிறது நீட்டிப்பு செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பாக ஜூலை 31ஆம் தேதி இந்த விசாரணையை தள்ளி வைத்திருக்கிறார்கள். அதற்குள் சீமானின் மேல்முறையீடு மனுவுக்கு பதிலளிக்க அந்த நடிகைக்கும் தமிழக அரசுக்கும் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது ஒரு பக்கம். இதுக்கு நடுவில் தான் இப்போ நான் சொன்ன இந்த Y பிரிவு பாதுகாப்பு அப்படிங்கிறது. இந்த Y பிரிவு பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னது போல தான் ஏற்கனவே விஜய்க்கு வழங்கப்பட்டு இருந்தது. இந்த Y பிரிவு பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் இதில் யாரெல்லாம் அடங்குவார்கள், இது எந்த மாதிரி செக்யூரிட்டி சிஸ்டம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பல்வேறு சூழ்நிலையிலும் நம்ம பேசியிருந்தோம். விஜய்க்கு இந்த பாதுகாப்பு ஏற்கனவே வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருந்தாங்க. அவருக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசியிருந்தாங்க. அதன் காரணமாக உளவுத்துறை விஜயின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தகவல் அளிச்சிருந்தது. அந்த அடிப்படையில் உள்துறை அமைச்சகம் அவருக்கு அவங்க கேட்டவுடனே அந்த Y பிரிவு பாதுகாப்பு அதை வந்து வழங்கியிருந்தாங்க அப்படிங்கிறத அந்த செய்தியை நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்துருந்துருப்போம். இந்த Y+ பிரிவு அப்படிங்கிறதும் இருக்குது, Y பிரிவு அப்படிங்கிறது இருக்குது. இதிலெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டா ஒரு 4 தேசிய பாதுகாப்பு படை வீரர்கள் அந்த பிரபலத்துக்கு பாதுகாப்பு வழங்குவாங்க. கூடுதலாக 6 காவல்துறையினரும் சுழற்சி அடிப்படையில் பாதுகாப்பு மாற்றி மாற்றி ஒருத்தர் ரொட்டேஷனில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி தான் அந்த Y பிரிவு பாதுகாப்பில் 8 பாதுகாவலர்கள், 1 அல்லது 2 தேசிய பாதுகாப்பு படையை சேர்ந்தவர்கள் இந்த பாதுகாப்பு குழுவில் இருப்பாங்க. Y பிரிவு பாதுகாப்பு குழுவில் ஆயுதம் ஏந்திய காவலர்களுமே இடம்பெறுவாங்க. அவங்க தங்குற இடத்துல இருந்தாலும் சரி, தமிழகத்துக்குள்ளே எங்கே போனாலும் சரி, இப்படி ஒரு குறிப்பிட்ட டெரிட்டரி அல்லது ரீஜனை வச்சு தான் அந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது வழங்கப்படுகிறது. இந்த பாதுகாப்பு வழங்குவதற்கு ஒரு மாதத்துக்கு 12 லட்சம் ரூபாய் செலவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே சல்மான் கான், ஷாருக் கான், கங்கனா ரணாவத் இவங்களுக்கு இந்த Y+ பிரிவு பாதுகாப்பு அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருந்தது. அதுக்கு மாதத்துக்கு 15 லட்சம் ரூபாய் வந்து செலவாகி இருந்தது. தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக மகாராஷ்டிரா அரசுக்கு ஷாருக் கான் ஒரு டைம் கடிதம் எழுதியிருந்தார். அப்படி அவருக்கு Y+ பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. அதே போல் 2020 நடிகை கங்கனா ரணாவத் மும்பையை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரோடு ஒப்பிட்டு பேசியிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு நிறைய கொலை மிரட்டல்கள் வந்திருந்தது. அந்த சமயத்தில் லாரன்ஸ் பிஷ்னாய் கும்பலிடமிருந்து சல்மான் கானுக்கும் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரி ஒரு சமயத்தில் இப்படி பல்வேறு சமயங்களில் பல பிரபலங்களுக்கு Y+ பாதுகாப்பு பிரிவு வந்து வழங்கப்பட்டு இருந்தது. அப்படி ஒரு பாதுகாப்பு பிரிவு தான் இப்போது சீமான தரப்பிலிருந்து, நாம் தமிழர் கட்சி தரப்பிலிருந்து கோரியிருக்கிறார்கள். ஒரு தமிழ் இனத்தை சார்ந்த ஒரு கருத்தை தொடர்ச்சியாக பேசி வருபவர், தமிழ் சூழலில் மிக முக்கியமான 2 கருத்தியல் இருக்குது அப்படின்னா ஒன்று திராவிடம், ஒன்று தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லலாம். அந்த தமிழ் தேசிய தளத்திலே மிக தீவிரமாக தம்முடைய கருத்தை பதிய வச்சு தேர்தல் ரீதியான அரசியல் களத்திலே தொடர்ந்து பங்காற்றிக் கொண்டிருக்கிற, இயங்கிக் கொண்டிருக்கிற சீமான் அவர்கள் சமீபத்தில் அவருடைய கட்சி ஒரு மிக முக்கியமான தேர்தல் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. அப்படியான கட்சி 2026 நோக்கி சட்டமன்ற தேர்தலை நோக்கி மிக தீவிரமாக பணி செய்து கொண்டிருக்கும் போது அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் அவர்களுக்கு இப்படியான ஒரு கொலை மிரட்டல் யாரோ ஒரு தரப்பிலிருந்து யாரோ ஒரு நபர்கிட்ட வருவது அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்க முடியாது. அப்படிங்கிறதுனால இதை கருத்தில் கொண்டு அவருக்கு இந்த Y பிரிவு பாதுகாப்பின் கீழே நம்ம வந்து இதை கோரிக்கை விடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி அபிமானிகள் வந்து கூறுகிறார்கள். எனவே இப்படி சீமான் அவர்களுக்கு இந்த கோரிக்கை ஏற்கப்பட்டு உள்துறை அமைச்சகத்தால் பாதுகாப்பு வழங்கப்பட்டால், அதாவது இந்தியாவில் குடியரசுத் தலைவர், பிரதமர், மாநில முதலமைச்சர், அரசியல் கட்சியினர், பிரபலங்கள் எல்லாருக்குமே இது போன்ற ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிறது வழங்கப்படும் தான். நாட்டின் முதல் குடிமகனாக குடியரசுத் தலைவரை சுற்றி எப்பவுமே 180 பாதுகாவலர்கள் இருப்பாங்க குடியரசுத் தலைவரை சுற்றி. அதே போன்று இந்தியாவில் அதிகப்படியான பாதுகாப்பு அமைப்பு அப்படின்னு சொல்லி சொன்னாலே அது SPG அமைப்பு. இந்த SPG தான் முதல் கேட்டகரி செக்யூரிட்டி அமைப்புன்னு சொல்லலாம். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி கொல்லப்பட்ட பிறகு SPG வந்து உருவாக்குனாங்க. ஒரு பிரதமருக்கே அப்படி ஒரு நிலைமை நேரும் பொழுது அதுக்காகவே ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணாங்க. அதுதான் SPG பாதுகாப்பு. ஸோ இந்த அளவில் உருவாக்கப்பட்ட இந்த பாதுகாப்பு பிரிவுகள்லாம் இருக்குது. நாட்டின் பிரதமர் உலகில் எங்கு சென்றாலும் பாதுகாப்பு அளிக்க வேண்டியது SPGயுடைய கடமை. துணை இராணுவ படை சேர்ந்தவர்கள் SPG அமைப்பில் இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் Z+ பாதுகாப்பு மாநில முதலமைச்சர்களுக்கு வழங்கப்படும். குண்டு துளைக்காத 5 வாகனங்கள் மற்றும் 50 பேருக்கும் மேலான Z+ பாதுகாப்பு வழங்குவதற்கு ஒரு மாதத்துக்கு 33 லட்சம் ரூபாய் தேவைப்படும். இதுக்கு அடுத்த கேட்டகரியில் இருக்கிறது தான் இந்த Z பாதுகாப்பு, அப்புறம் X பாதுகாப்பு அப்படிலாம் நிறைய இருக்குது. இந்த நிலைமையில் Y மற்றும் Y++ பாதுகாப்பு பிரிவுகள் மிக முக்கியமான பிரபலங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் Y category security தான் தனக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமானும் நாம் தமிழர் கட்சியினரும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கை என்ன ஆகுது? இதை உள்துறை அமைச்சகம் செயல்படுத்துமா? அவ்வாறு செயல்படுத்தினால் மாநில அரசுக்கு உட்பட்டு சீமானை எந்த ஒரு சூழ்நிலையிலுமே கைது செய்ய முடியாது அப்படிங்கிற நிலை உருவாகலாம். குறிப்பாக நடிகை விஜயலட்சுமி வழக்கில் இடைக்கால தடை வந்து நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. சீமான் மீது உடைய அந்த மனு மீதான விசாரணைக்கு இடைக்கால தடை நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழக அரசு தரப்பிலிருந்து அங்கே பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. அதே போன்று அந்த நடிகை தரப்பிலிருந்து அதற்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு சூழலிலே 2026 தேர்தலுக்கு முன்பாக சீமான் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் கூட இந்த பாதுகாப்பு பிரிவு இருந்தால், Y பாதுகாப்பு பிரிவு இருந்தால் அவர் கைது செய்யப்படுவது அப்படிங்கிறது அந்த அதிகாரம் அப்படிங்கிறது மாநில அரசின் கையில் இல்லை. ஏனென்றால் அவர் உள்துறை அமைச்சகத்துடைய Y பாதுகாப்பு பிரிவு செக்யூரிட்டியின் கீழே இருப்பார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியிலே நான் முன்பே சொன்னது போல காளியம்மாள் இணைவார்களா? கட்சியுடைய அடுத்தடுத்த செயல்பாடுகள் எப்படி இருக்க போகிறது? தமிழ் தெலுங்கு அப்படிங்கிற அந்த முரண் அப்படிங்கிறது உருவாகி இருக்கிறது. அது சீமானை பாதிக்குமா? அல்லது இந்த தெலுங்கர் அப்படிங்கிற இந்த தெலுங்கு முன்னேற்ற கழகமோ இல்லை அந்த கொலை மிரட்டல் விடுத்த வீரவடுகன் அந்த அமைப்பை சேர்ந்தவர்களோ இது போன்ற அமைப்புகளுக்கான அந்த கண்டனம் அல்லது அவர்களை எதிர்கொள்வது அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி தரப்பிலிருந்து எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து நம்ம வருங்காலத்திலே பார்ப்போம். அதை பற்றி நம்ம பேசுவோம். இன்னொரு தருணத்திலையும் நம்ம விரிவாக வேறொரு விஷயத்தை பற்றி நம்ம பேசுவோம். நன்றி.